நமஸ்காரம். ஒரு ஐந்தாறு நிமிடங்கள் ஒதுக்கி இந்த காணொளியை பாருங்கள். ஸ்ரீரங் ஸ்ரீரங்கத்தின் கொள்ளிடக்கரையில் கமலா நகர் பகுதியிலும் சென்னையிலுமாக எண்பது மாணவர்கள் படித்து கொண்டிருக்கக்கூடிய தனி ஒரு ஆச்சாரியார் அவர்களால் நடத்தி கொண்டிருக்கக்கூடியதுதான் இந்த த்ரை வித்யா வேத குருகுலம். சிறுகுமணி மேன்மிகு பரசுராமாச்சார் அவர்கள் சிஷ்யர்களும் மற்றும் ஸ்ரீ விஜயேந்திர ஆச்சார் அவர்களுமாக சேர்ந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எத்தனை சிரமங்களை மேற்கொண்டு நடக்கிறது என்றால் பாருங்கள், ஒரு மாதத்திற்கு ஏழு லட்சம் வரை செலவாகிறது. கிட்டத்தட்ட இரண்டு பகுதிகளிலும் எண்பது மாணவர்கள் படிக்கிறார்கள். வாடகைக்கு எடுத்துக்கொண்டு தான் இதை நடத்துகிறார்கள் என்பதால் வாடகையும் கூட ஆகிறது. தற்பொழுது ஸ்ரீரங்கப்பட்டினத்திலும் கூட இதை ஆரம்பிக்கும் எண்ணமும் இவர்களுக்கு இருக்கிறது. அவரிடம் பேசும் பொழுது ஆறு, பத்து மற்றும் பனிரெண்டு ஆண்டுகள் படித்தால் ஓரளவிற்கு வேதத்தை கற்று முடித்துவிடலாம். ஆனால் ரிக்வேதத்தை முழுமையாக கற்று சாஸ்திரங்களையும் சேர்த்து கற்றுக்கொள்வது என்றால் பதினைந்து ஆண்டுகள் தேவை என்பதை அறுதியிட்டு சொன்னார். ஆக ஒரு எட்டு வயதிலிருந்து பதினோரு வயதிற்குள் மாணவர்களை இங்கு சேர்க்க வேண்டும். உணவும் தங்குமிடமும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மாலையில் விளையாடுவதற்கும் வசதிகள் இங்கே இருக்கின்றன. இத்தனை வசதிகளை தாண்டி ஆங்கிலமும் கணக்கும் கூட கற்றுத்தரப்படுகிறது. ஏனென்றால் உலகியல் வாழ்விற்கு அது தேவை என்பதால் அதுவும் கூட கற்றுத்தரப்படுகிறது. மருத்துவ வசதி கூட இருக்கிறது. சில பல டாக்டர்கள் இவர்களுக்காக இந்த குழந்தைகளுக்கு நோயுற்றும் நோயுறும் பொழுது மருத்துவ சோதனைகள் செய்து மருத்துவம் பார்ப்பதற்கான வசதிகளையும் செய்து தந்திருக்கிறார்.
பின் எப்படி இதை நடத்துகிறார்கள் என்றால், இதை பார்க்கும் உங்களில் யாரேனும் ஒருவர் வேதம் தழைக்க வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டிலே கொடுக்கக்கூடிய சிறு உதவிகள்தான் இதை நடத்துவதற்கு ஒரு முனைப்பாக இருக்கின்றன. ஆனால் ஒரு விஷயத்தை ஆச்சார் அவர்கள் சொன்னார். எல்லோரும் அரிசி மூட்டையாக வாங்கி கொடுத்து விடுகிறார்கள், அதற்காக நான் பணம் கேட்கவில்லை. நாங்கள் வாங்கும் மளிகை கடைகளில் பல சரக்குகளை வாங்கி கொடுத்தால் பயன்படுத்தலாம். அரிசி மூட்டையை நாங்கள் கொண்டு போய் விற்று வேறு பொருளை வாங்கலாம் என்றால் கடைக்காரர்கள் வேண்டாம் என்று மறுக்கிறார்கள் என்று ஆதங்கப்பட்டார். அதனால் இதை கண்ணுறும், இந்த காணொளியை கண்ணுறும் பக்தர்கள் அல்லது சனாதன தர்மத்தின் மேல் ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். நீங்கள் மாதத்தில் உங்கள் சம்பளத்தில் ஒரு சிறு தொகையை, சிறு என்பதை அவ்வளவு அழுத்திச் சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். அதை இவர்கள் எல்லா வசதிகளையும் வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு செக்காக தரலாம், பேங்க் டிரான்ஸ்ஃபர் செய்யலாம், யூபிஐ ஐடியை தருகிறார்கள். அதுவும் போக கியூஆர் கோடு வசதியுடைய இ உண்டி என்கின்ற ஒரு அட்டையை உங்களுக்கு வழங்குவார்கள். நீங்கள் அது வீட்டிலே உங்களுடைய மேசையிலே வைத்து கொள்ளலாம். அதை இந்த இணைப்பில் இறுதியாக காணொளியாக இணைத்திருக்கிறேன். அந்த அட்டையிலே நீங்கள் ஸ்கேன் செய்து பணத்தை அனுப்பலாம். எப்பொழுதெல்லாம் அனுப்பலாம்? சம்பளம் வந்ததும் அனுப்பலாம். அல்லது உங்கள் வீட்டில் நடக்கும் விசேஷங்களை மனதிலே வைத்து வேதம் பயிலும் குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு சிறு உதவி செய்யலாம் என்று அனுப்பலாம். விவாகம் நடந்தால் அனுப்பலாம். அல்லது உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு பிறந்த நாள், பெரியவர்களுக்கும் பிறந்த நாள், அல்லது வீட்டில் இறந்த முன்னோர்களினுடைய நினைவு நாள், இப்படி பல விஷயங்கள் வருகிறதல்லவா? அவ்வவற்றிற்கெல்லாம் கூட நீங்கள் அனுப்பலாம் என்பதுதான் உண்மை. செய்யத்தான் வேண்டும். பின் யார்தான் செய்வது? யோசித்து பாருங்கள். நமக்கேன் என்று இருந்துவிட்டால் யார்தான் இதையெல்லாம் செய்வது? அதனால் அன்பர்களே, நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும். அவர்கள் கேட்பதெல்லாம் கூட ஒரு ஒரு நூறு ரூபாயை நீங்கள் அனுப்பினாலும் கூட அது ஏதாவது ஒரு வடிவிலே குழந்தைகளை பயில வைக்கும் என்று சொல்கிறார்கள். இத்தனையும் தாண்டி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது கேள்விக்குறிதான். சாமர்த்தியமாக இருந்தால் அவர்களே பாடசாலையில் மற்ற மாணவர்களுக்கு கல்வி கற்றுத்தரலாம், அல்லது புரோகிதம் செய்யலாம், அல்லது பல விஷயங்களை வெளியிலே செய்யலாம். இப்படி ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஆனால் இதையும் தாண்டி அங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்காக பாருங்கள், இங்கே காணொளியில் பார்ப்பது E உண்டி எனக்கூடிய அட்டையை உங்கள் வீட்டிற்கு இலவசமாக அனுப்பி வைக்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் பாவம் பணம் தருகிறீர்களே, அதனால் உங்களுக்கு போஸ்டலில் அனுப்பி வைப்பார்கள். அதை ஸ்கேன் செய்து நீங்கள் அவர்களுக்கு ஒரு சிறு காணிக்கையை மாதா மாதம் அனுப்பக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன் செய்யக்கூடாது சொல்லுங்கள்? செல்போன் ரீசார்ஜிற்கு நாம் கிட்டத்தட்ட ஒரு வீட்டிலே நாலு செல்போன் இருந்தால் நாலு பெருக்கல் நானூறு ஆயிரத்தி அறுநூறு வரை செலவு செய்கிறோம். ஹோட்டலுக்கு சென்றால் ஆயிரக்கணக்கில் செலவாகிறது. முயற்சியில் இதோ இப்பொழுதே நீங்கள் ஈடுபடுவீர்கள் என்கின்ற நம்பிக்கையுடன் இந்த காணொளியை பதிவு செய்திருக்கிறேன். நீங்கள் தேவையானால் கீழுள்ள முதல் கமெண்டில் உள்ள அந்த எண்ணுக்கு
ப்ளீஸ் சென்ட் இ உண்டி என்று தகவல் அனுப்பினால் போதும். அவர்கள் உங்களுக்கு இ உண்டியை அனுப்பி வைப்பார்கள்.
வேதம் தழைப்பதற்கான அந்த மார்க்கத்தை, வழியை ஏற்படுத்துங்கள். மற்ற சமயங்களெல்லாம் பாருங்கள், பிற மதத்திலே தசம பாகம் என்று வைத்திருக்கிறார்கள். ஊதியத்திலே பத்தில் ஒரு பாகத்தை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அவ்வளவு வேண்டாம், காஞ்சி மகாபெரிவா கூட அருமையாக சொல்வார், ஒரு பிடி அரிசி திட்டம் என்று. தினம் ஒரு பிடி அரிசியை எடுத்து வைப்பது, பிறகு அது மாதத்தில் சேர்ந்து விட்டால் கொடுப்பது என்று. ஏதேனும் நீங்கள் செய்துத்தான் ஆக வேண்டும். செய்வி செய்வீர்கள்தானே? நீங்கள் மீண்டும் மீண்டும் யோசனை செய்யுங்கள். எத்தனை விதமான துணிமணிகள் வாங்குகிறோம், பிறகு அதை சரியாக பயன்படுத்துவதே இல்லை. எத்தனை ஹோட்டல்களுக்கெல்லாம் சென்று உணவை வீணடிக்கிறோம். பல விதமான அனாவசிய செலவுகள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் அதையெல்லாம் செய்யுங்கள், ஆனால் இந்த வேத மாணவர்களுக்கும் செய்யுங்கள். நன்றி.